நேர்மையா மக்களோட பிரச்சனையை பேசுறவங்கள்ட்ட மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவோம் அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் யாரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையா இருக்காம நினைக்கிறீங்க நாங்க சீமான் அவங்க தானா காசு கொடுக்காம நேர்மையா இருந்து எல்லாரும் இது பண்றாங்க ஓட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்களே அந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க பணம் உங்களது பணத்தை தான் அவங்க கொடுக்குறாங்க அதை வாங்கிக்கிட்டு நேர்மையாக இருக்கவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோண்ணா அவங்க வந்து நம்மளோட காசம் அவங்க திரும்பி நமக்கு அதனால நீங்க அந்த பணத்தை நமக்கு என்ன உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க ஏன்னா அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுங்க அவங்களுக்கு நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்றோம் எல்லாரும் சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்குறோம் ஐம்பது ஆண்டு காலமா அதிமுக திமுக ரெண்டும் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதனால மக்களுக்கு எந்த பயனுமே கிடையாது அதாவது திராவிடன் சொல்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டை தாண்டி வெளில போனால் அவன் திராவிடனை ஏற்றுப்பானான் கேரளாவில் திரா திராவிடனை ஏற்றுப்பானான் ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா இங்கெல்லாம் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்க நீங்கள் தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்களே தவிர தமிழனுக்காக இங்கே எதுவுமே செய்யலை மலையை கொள்ளையடிக்கிறான் மணலில் கொள்ளையடிக்கிறான் நீர்வளத்தை பெருக்கலை போன முறை நீங்கள் என்ன சட்டமன்றத்தில் பேசுகிறீங்களோ பாராளுமன்றத்தில் பேசுகிறீங்களோ நீங்கள் மீண்டும் மீண்டும் ஜெயித்தாலும் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க எந்த எந்த மாற்றமும் கிடையாது நாம் தமிழர் ஆட்சி வரைவு இருக்குது அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கச்சத்தீவு மீட்பு கர்நாடகாவில் நீர் கொண்டு வர்றது எல்லாமே அந்த ஆட்சி வரைவில் இருக்குது ஆட்சி மக்கள் மட்டும்தெல்லாம் போயிடுச்சுனேன் நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம நீங்கள் கூட்டத்தை கூட்டி காட்டுங்க எங்களை விட பெரிய கட்சி நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள் கூட்டி காட்டுங்க கூட்டத்தை ஒரு ரூபா காசு கொடுக்காம முப்பது லட்சம் ஏழு சதவீத வாக்குகள் நாங்கள் நாகம்சல்ல கட்சியில் எடுத்திருக்கோம் நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடு பணம் கொடுக்கலன்னு யாராவது ஒருத்தங்களை சொல்ல சொல்லுங்கள் ஓட்டுக்கு நாங்கள் காசு கொடுக்கல காசு கொடுக்காம தான் நாங்கள் ஓட்டு வாங்குகிறோம் பொது மேடையில் திமுக அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் நேரடியாக பேச சரி தயாரா சொல்லுங்க காசு பணத்தை காட்டி மக்களை ஏமாத்துறான் பாலில் சத்தியம் வாங்குறான் சூடத்தில் சத்தியம் வாங்குறான் கொஞ்சம் வீட்டில் தளைச்ச முள்ள இருக்கா கூட்டுடுவா அதில் சத்தியாக வாங்குறான் மக்களை ஏமாத்துறான் அதுதான் உண்மைங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்காம மக்கள் பிரச்சனையை பேசி தீர்க்குறவங்களுக்கு தான் ஓட்டு கொடுங்க

அடுத்தது இப்போ தளபதி ஓப்பன் பண்ணிய அவரும் அதே மாதிரி அதே வழியில வருவார்னு நினைக்க கண்டிப்பாக இருக்குது சீமானு தான் அடுத்து ஏன்னா அவர் தான் மக்கள் பிரச்சனை வந்து நிறையதான் எடுத்து வெளியில் சொல்கிறாரு நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை பற்றி தெரிய மாட்டேங்குது ஸோ அவர் தான் வெளியில் எடுத்து சொல்கிறாரு கண்டிப்பாக அவர் தான் வருவார் ஆமாம் மக்கள் வந்து ஒரு ஏமாலியாக தான் பார்க்குறாங்க ஏன்னா அவங்க காசுக்காக தான் அலைகிறாங்க ஸோ அந்த டைமில் அவங்க எடுத்து கொடுக்கும்போது அது அவங்களுக்கு பொக்கிஷமாக தான் தெரியுது ஏமாந்து போட்டுறாங்க அதை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம யாருக்கு நேர்மையாக நேர்மையா அவங்களுக்கு அதை வெளிப்படையா எடுத்து சொல்ற ஸோ அதை வெளிப்படையா எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது ஸோ இந்த வாட்டி புரிஞ்சு ஓட்டு போட்டுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் ஏன்னா சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் அவருக்கு தெரியும் என்ன பண்ணுறாரு அப்படின்னு யாருமே வாய்ப்பு கொடுக்குறதில்ல இப்போ அடுத்த வாட்டி வந்தாருன்னா வாய்ப்பு கொடுத்தா அவர் என்ன பண்ணுவான்னு தெரியும் ஏன்னா ஏடிஎம்கேடிஎம்கேன்னு மாற்றி மாற்றி போட்டு யார் என்ன பண்ணுறாங்க அவங்க பண்ணுற தப்பு எல்லாமே வெளிப்படையாக தெரியுது ஆனால் திரும்ப அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க ஸோ இவருக்கு வாய்ப்பு கொடுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நன்றி ஓகே தேங்க்யூ மக்கள் பிரச்சனை பேசி தீக்கிறவங்களுக்கு தான் எங்களோட ஓட்டு கண்டிப்பா இருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் யார் அப்படி இருக்கான்னு நினைக்கிறீங்க நேர்மையா அப்படி இருக்காங்கன்னா இப்போ அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் இப்ப வந்து நல்லா வளர்ந்துட்டு வராரு அவருக்கு கண்டிப்பா எங்களோட ஓட்டு இருக்கும் நிறைய யங்ஸ்டர் மத்தியில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க அவர் பேச்சு திறமையில வந்து எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு அவர் வந்தாருன்னா நல்லா செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு கண்டிப்பா வந்து செய்வார் நல்லா மக்கள் யாரும் ஓட்டு காசு வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படி போட்டிங்கன்னா நமக்கு தான் லாஸ் காசு வாங்காமல் ஓட்டு போடுங்க நல்ல இப்போ நல்லவங்களை தேர்ந்தெடுங்க கண்டிப்பாக நாடு நல்ல நிலைமைக்கு வரும்னு நாங்கள் நம்புகிறோம் அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க கண்டிப்பாக நாடு நல்ல நிலைமைக்கு வரும் இப்போ பசங்கலாம் நிறையா பேர் படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் அண்ணன் சீமான் வந்து வேலை போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு அவரே நிறையா பண்ணுவார் கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம இதில் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா தான் வீட்டில் இருக்காங்க டாக்டரி சீட்டில் வந்து நமக்கு இப்போ வந்து இடம் கிடைக்கிறதே இல்லை நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா தான் இருக்காங்க அதனால் அதையும் கொஞ்சம் சரிப்படுத்தி தர மாதிரி அண்ணன் சீமான்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம் நன்றி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க அதாவது சீமான் அண்ணன் வந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க பேசல ஒரு பாடம் எடுக்கிறாங்க நமக்கு என்ன நினைக்குதோ அதை பாடமாக எடுக்கிறாங்க பாத்தியார் எடுக்கிறது வந்து பாடம் தான் அது இல்லை அதனால பிள்ளைகள் ரொம்ப அறிவார்ந்த பிள்ளைகளாக மாறுது தமிழ்நாட்டில் அதனால் இப்போ ஓட்டுக்கு பணம் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறது மாறிடுச்சு ஓட்டுக்கு பணம் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஓட்டு போடுற மக்கள் அதிகமாகிட்டாங்க அதனால் ஓட்டுக்கு பணம் வாங்காமல் போடுறதா நல்லது நம்மளுடைய சாலைகள் நம்மளுடைய ஊர் நம்முடைய பொருளாதாரமெல்லாம் இழந்து நிற்கிறோம் இன்றைக்கி இன்றைக்கி இங்கே வந்து அந்தந்த தொழிலை சார்ந்த பண்ணுறாங்க தொழிலை சார்ந்து பண்ணுறாங்க அதனால் நம்ம வந்து எப்பயுமே வந்து ஓட்டுக்கு பணம் வாங்காமல் போடுறதா நல்லது அதை மக்கள் நல்லா எதிர்பார்க்குறாங்க அப்பா புரிஞ்சு சொன்னோம்னா நீங்கள் வந்து வைக்கல் எடுத்துக்கிட்டே வைக்கல் எடுத்துக்கிட்டு போய் என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் இல்லை கா ம தெரிஞ்சு பூ பூக்கும் மறைஞ்சி காய் காய்க்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இவங்க என்ன பண்ணாங்கன்னா பூவை நம்மகிட்ட கொடுத்துட்டு காய் அவங்க கொண்டு போயிட்டான் ஆனால் இனுக்கு அப்படி செய்யக்கூடாதுங்கிறது அண்ணன் எளிமையாக சொல்லியிருக்காங்க ஒரு வாத்தியார் எப்படி ஒரு கணக்கு அறிவியல் வரலாறு பூவியல் எடுத்து ஒரு மாணவனை உருவாக்குறாங்களோ அதை தான் இப்போ அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதை வந்து நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கணும் புரிதல் நிறைய வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் எல்லாம் பேசுகிறாரு அரிசிமா நல்லா பேசுகிறான்னு சொல்கிறாங்க ஆனால் பேசலை நமக்கு சொல்கிறாங்க இப்போ அடுத்த கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன் அவன் பிள்ளை முதலமைச்சராக வந்தால் சரியாக இருக்கும் இவன் பிள்ளை முதலமைச்சராக வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அது அல்ல நமக்கு பாடம் படுத்துவோர் யார் அண்ணன் சீமான் இப்போ நீங்கள் பேசுகிறேன்னு சொல்கிறீங்களா பாடம் எடுக்கிறான்னு சொல்கிறீங்களா இப்போ வந்து நம்ம தஞ்சை மண்ணில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜராஜ சோழன் யார் அவர் என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்த வரலாறு சொல்லிக் கொடுத்த ஒரு மனிதனை வந்து நீங்கள் எப்போ எதிர்பார்த்தீங்க இதுவரை எதிர்பார்க்கலை தான் எதிர்பார்க்குறீ இப்போ தான் சொல்கிறாங்க அவர் ஒரு பாடம் எடுக்கலை நமக்கு நமக்கு வழிகளை சொல்லிக்கிட்டு இருக்காரு ஆதரவு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குமாயா கண்டிப்பாக என்னுடைய ஆதரவு வந்து நாம் தமிழ் கட்சி என் நான் என்னுடைய குழந்தைகள் என்னுடைய வருங்கால என்னுடைய பிள்ளைகள் என்ன பிள்ளைகள்னா என்னுடைய பிள்ளைகள் மட்டும் சொல்லலை என்னுடைய ஒவ்வொரு பிள்ளைகள் கஷ்டம் நஷ்டப்பட்டு படிக்கிற பிள்ளைகளே அது வந்து புரிஞ்சுக்கணும் அதை தான் சொல்றேன் இந்த முறை யாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணத்தை வாங்கிக்கிட்டு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று தான் என்னுடைய தாழ்வான கருத்து வேற நன்றி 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 நன்றிங்க சார் நம்ம வந்து ஓட்டு போடணும்னா நம்ம வந்து பணம் கொடுக்குறவங்களுக்கு நம்ம போடக்கூடாது ஏன்னா மக்கள் வந்து பணம் கொடுக்குறனால அவங்க சொல்றதை நம்ம கேட்க வேண்டியது கட்சிக்காரங்க சொல்கிறதுக்கு நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு இப்போ வந்து பணம் கொடுக்காம போட்டோம்னா இப்போ நம்ம நம்ம நாம் தமிழர் சீமானிருக்காரு அவர் மூலயமா நம்ம விவசாயம் எல்லாமே சொல்றாங்க அதனால நம்ம சீமானம் போடுவோம் எல்லாமே எல்லாம் இளைஞர் குழு குரல் எல்லாருமே சீமானுக்கு அதனால நம்ம மக்கள் தலைவர் அவர் சீமானுக்கு போடுவோம் அவர் கூட அர்த்தம் இல்ல சார் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து எப்படி செய்யறாரு அதுக்கப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணுவோம் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுப்போமே புதுசா ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம பேச எல்லா இளைஞர்கள்டும் கேட்க போனால் எல்லாருமே வந்து சீமான் சீமானு தான் சொல்கிறாங்க சீமானா அவரோட பேச்சு அவரு ஒரு ஒரு இது விஷயமும் பேசுறது பண்றது இளைஞருக்கு ஒரு துடிப்பாக இருக்குது அது அவருக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் எப்படின்னு பார்ப்போம் எல்லாரும் ஆழ்ந்தாங்க இப்போ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆள்றாங்க இவங்களுக்கு ஒரு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பார்ப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்க பேசுகிறாங்க பார்ப்போம் பார்த்துக்கிட்டு நம்ம பேசிக்கோங்க நன்றி ம் ஓகே தேங்க்யூ